ஹேய் மக்களே, எப்போவாவது உங்க போன்ல நம்ம பேசுறதையெல்லாம் நமக்கே தெரியாமல கேட்டுட்டு இருக்குன்னு ஒரு பயம் வந்திருக்கா? சும்மா நண்பர்கள் கூட ஒரு புது கேஜெட் பத்தியோ இல்லைன்னா ஒரு டேஸ்டியான பிரியாணி பத்தியோ பேசிட்டே இருப்போம். அடுத்த நிமிஷமே அதோட விளம்பரம். அது எப்படி ரிலேட்டடா வருது? என்ன காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஆனா நம்ம ஸ்மார்ட் போன் நம்மள உண்மையாவே கேக்குதான்னு பார்க்கலாம். முதல்ல கூகுள் அசிஸ்டன்ட், சிரி, அலெக்சா மாதிரி வாய்ஸ் அசிஸ்டன்ட்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகே கூகுள், ஹேய் சிரின்னு சொன்னா உடனே ஆக்டிவேட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா போன்ல இருக்கிற மைக் எப்பவும் ஆன்ல தான் இருக்கும். நம்ம அந்த மேஜிக் வார்த்தைகளை சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம பேசுறதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாது, ஆனா அந்த வார்த்தைகளுக்காக தயாரா வெயிட் பண்ணிட்டே இருக்கும். நம்ம பேசுற சில வேர்ட்ஸ் ட்ரிகர் வேர்டா இருந்தா அது ஆக்டிவேட் ஆயிடும். நம்ம பேசுறதுலயே அவன் என்ன பேசுறான், என்ன வேர்ட் ரிப்பீட் ஆகுது நியூ அனலைஸ் பண்ணும். அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ஆக்டிவேட் ஆகிடும். கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்குல்ல? இப்போ ஆப்ஸ் பத்தி பேசலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் மாதிரி ஆப்ஸுக்கு மைக் ஆக்சஸ் கொடுத்திருந்தா நீங்க அந்த ஆப் யூஸ் பண்ணும்போது மைக்கையும் யூஸ் பண்ணும். உங்களுக்கு தேவையான விளம்பரங்களை காட்டுறதுக்காக நம்ம பேசுறதையெல்லாம் அனலைஸ் பண்ணும். எப்போவாவது பிரியாணி ஆர்டர் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கும்போது பிரியாணி விளம்பரம் வந்திருக்கா? சும்மா ஒரு நினைப்புன்னு விட்டுட முடியாத மாதிரி இருக்கும் இல்லையா? சோ இதெல்லாம் சும்மா ஒரு நினைப்பா இல்லைன்னா வேற ஏதாவது இருக்கா? ஒரு தடவை இப்படி நடந்தா சும்மான்னு விட்டுடலாம். ஆனா அடிக்கடி இப்படி நடந்தா நம்ம போன் நம்மள ஸ்பை பண்றதான்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? அவ்வளோ பயப்படாதீங்க. இதை எப்படி சரி பண்றதுன்னு நான் சொல்றேன். போன் செட்டிங்ஸ்ல போய் பிரைவசி, அப்புறம் பெர்மிஷன் மேனேஜர், அதுல மைக்ரோஃபோன், எந்தெந்த ஆப்ஸ்க்கு மைக் ஆக்சஸ் இருக்குன்னு செக் பண்ணுங்க. ஆப் யூஸ் பண்ணும்போது மட்டும் அனுமதி அல்லது அனுமதிக்காதேன்னு செட் பண்ணிக்கலாம். கூகுள், சிரி, அலெக்சா எப்பவும் கேட்டுட்டு இருக்கிறது பிடிக்கலன்னா செட்டிங்ஸ்ல அதையும் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். கமெண்ட்ல உங்க போன் மாடலை சொன்னா உங்க போனுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்ஸ் சொல்றேன். நம்ம பேசுறதை நம்ம கிட்டேயே வச்சுக்கலாம், போனையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். டெக்னாலஜி பத்தியும் பிரைவசி பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய், கேர்ஃபுல்லா இருங்க.